அனைத்து தமிழ் மக்களுக்கும் என் வணக்கங்கள். தமிழ் எண்கணித சோதிடர் பற்றி சொல்லப்பட்டு வருகிறேன், சொல்லுகிறேன் வார்த்தை அடிப்படையில். அந்த வார்த்தை அடிப்படையில் என்கிற வார்த்தைகள் உஷார். உஷாருக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 3 1 9 இலா கூட்டாக்க 13. அதனுடைய விதி என்கிறது 4. உஷார். உஷார் என்பது நான்காம் இடத்த பலனாக வருகிறது. உஷாராக ஆயிக்கணும். அதோடைய எண்கணிதம், அதோட வார்த்தை நான்காம் இடத்தில் உஷாராக இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நாலாவது எண் மின்மினி. அடுத்ததாக மின்மினி பொதுப்பிரிவுக்கு இரண்டாம் இடத்து பலன் சொல்லப்பட்டு வருகிறது. அடுத்ததாக சட்டவிரோதம். சட்டவிரோதத்துக்கு வந்து 7 எழுத்துக்கள். அந்த 7 எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் 3 2 5 6 8 7 7 இலாம் கூட்டாக 38. அதனுடைய விதி என்கிறது 2. சட்டவிரோதம். சட்டவிரோதம் என்பது அது இரண்டாம் இடத்து பலனாக வருகிறது. இரண்டாம் இடத்தில் பாவக்கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாலுமே அவங்களுக்கு வந்து சட்ட விரோதம் ஒன்றும் இல்லை, குடும்பத்தில் பிரச்சனைகள், பஞ்சாயத்துகள் ஒரு தீராத பிரச்சனையாக இருக்கும் என்று சொல்லக்கூடியது தான் இரண்டாம் இடம். கடங்கார வாழ்க்கை, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, மனசஞ்சலமாக வாழக்கூடியது எல்லாம் இரண்டாம் இடத்து பலனாக வருகிறது. அதாவது சட்ட விரோதம். சட்ட விரோதம் என்பது இரண்டாம் இடத்து பலனாகும். பதக்கம். பதக்கத்துக்கு வந்து 5 எழுத்துக்கள். 9 7 7 1 7 31 அதெல்லாம் கூட்டாக்க 31. அது விதி என்கிறது 4. பதக்கம். பதக்கம் பாருங்கள், நாலாம் இடம் சுகஸ்தானத்தில் வருகிறது. மனிதன் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னாக்கா நாலாம் இடத்துல அவன் பதக்கங்கள் வெல்லக்கூடியது. வெற்றி பெற்றவர்களுக்கு பதக்கங்கள், அதாவது பதக்கங்கள் வந்து என்பது நாலாம் இடமாக வருகிறது. அது ஓயாது வெற்றி பெற்றவர்களும், பரீட்சையில் பாஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும், போட்டியில் வென்றவர்களுக்கும், விளையாட்டில் வென்றவர்களுக்கும், பேச்சு போட்டி வென்றவர்களுக்கும், பாடலில் வென்றவர்களுக்கும், இன்னும் மற்றும் நிறைய ஏராளமான பதக்கம் சொல்லப்படுகிறது. அந்த பதக்கம் என்பது ஒரு பரிசு பொருள் தான். அந்த பதக்கத்துடைய விதி என்கிறது நாலாம் இடம் சுகஸ்தானத்தை குறிப்பிட்டு வருகிறது. அடுத்ததாக மாந்தி.
மாந்திக்கு வந்து 3 எழுத்துக்கள். அந்த 3 எழுத்துக்கு உண்டான எண்கிதம் 8 5 8 இல்லை இரு கூட்டினா 21. அதனுடைய விதி என்கிறது 3. மாந்தியோட விதி எண் 3. மாந்திக்கு மூன்றாம் இடம் சொல்லப்பட்டு வருகிறது. ரொம்ப அற்புதமான இடம். அந்த இடம்தான் எதையும் சாதிக்கக்கூடியது. ஏன்னா மாந்திங்கிறது சாதாரண இடம் இல்லை. மூன்றாம் இடத்துல ஒரு மனிதனுக்கு வந்து மாந்தி இருந்துவிட்டால் அவங்களுக்கு சகல யோகத்தையும் பெற்றுத்தரும், சகல யோகமும் வரும் மூன்றாம் இடத்தில் தான். அல்லது 12ஆம் இடத்தில் கூட இருக்கலாம் அந்த மாந்தி. அப்போ செப்பரேட்டாக தனிப்பட்ட முறையில் வந்து அந்த மாந்தி இருக்க வேண்டும். மாந்தி மூன்றாம் இடத்தில் இருக்க வேண்டும் அல்லது 12ஆம் இடத்தில் இருக்க வேண்டும். அதுவும் தனித்து இருந்தால் மிக பெரும் பலனையே அது கொடுக்கும். மாந்தி இருக்கும் இடமெல்லாம் கெட்டது என்று தான் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது தமிழ் எண்ணிக்கை பிரகாரம் மாந்தி மூன்றாம் இடத்தில் இருந்தால் நல்ல சகல சௌபாக்கியமும் ஏற்படுத்தும். ஆனால் மாந்தி எந்த கிரகத்தோடையும் கூடக்கூடாது என்பது பொதுவாக சொல்லப்பட்டுள்ளது. மாந்தி என்பதுதான் திரவியம், திரவியம் என்பதுதான் மாந்தி. ஆனால் மாந்தியோட விதி எண் 3. மூன்றாம் இடத்தையே மாந்தி மூன்றாம் இடத்துக்கு பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. கைவிடப்பட்டவர் பாருங்கள், கைவிடப்பட்டவருக்கு வந்து எண்கிதம் 5 6 5 6 9 2 5 5 9 இதெல்லாம் கூட்டாக்க 52. அதில் விதிங்கிறது 7. அப்போ கைவிடப்பட்டவர் அப்படின்னா சகல செல்வங்களும் இருந்து கடைசியில் ஒரு முதியவருக்கு ஒரு கெட்ட நேரம் வந்து மனைவி மக்கள் எல்லாத்தையுமே இழந்து விடுகிறார். ஒரு சிலர்களுக்கு ஒன்றுமே இல்லாமல் முதியவராகவே இருக்கிறார். சில காலம் சம்பாரித்து கொடுத்தார், சில காலம் சம்பாரித்து கொடுக்கல. நல்ல நேரம் இருக்கும்போது அவருக்கு சம்பாரித்து கொடுத்தாரு, கெட்ட நேரம் வரும்போது அவர் சம்பாரித்து கொடுக்கல. அதனால் பிள்ளைகளால் அவர் வந்து பிள்ளைகள் விரோதம், மனைவி விரோதம் என்று சொல்லக்கூடியது தான் அந்த எண்கிதம் ஏழாவது எண்கிதமாக வருகிறது. ஏழாவது பலனாக இருந்தால், பலன் பாவக்கிரங்கள் இருந்தால் பிள்ளைகளால் மனைவியால் கைவிடப்படுவார்கள். ஒரு தந்தை ஒரு குறிப்பிட்ட வயசுல பிள்ளைகளை காப்பாற்றினார், சம்பாரித்து கொடுத்தார். அப்புறம் முடியல, காலத்து சூழ்நிலையால் அவர் மாறுபட்டு இருக்கிறார். அப்படி இருக்கின்ற நேரத்தில் பிள்ளைகளால் அவர் சொல்கடனாகிறார். நீ என்ன சம்பாரித்து கொடுத்த, நீ என்ன சேமித்து கொடுத்த அப்படின்ற வார்த்தைகள் உருவாகும்போது தந்தையவே மகன் அடிக்க வேண்டிய சூழ்நிலைகள், மனைவி அடிக்கக்கூடிய சூழ்நிலைலாம் ஏற்படும். ஏன்னா ஏழாம் இடம் இல்லையா, அது பிள்ளையும் தகப்பன் அடிப்பார், மனைவியும் கணவன் அடிப்பாள் என்ற வார்த்தை தான். அதான் கைவிடப்பட்டவர். அவர் அந்த நேரத்தில் மனநிலை சரிய மனம் போன போக்கிலே அவர் செல்கிறார். அல்லது ஒரு சிலர் பிச்சை எடுக்க போவாங்க, ஒரு சிலர் வந்தவரை இருக்கும் வரை இருப்போம் என்று சொல்ல நினைப்பார்கள். இதெல்லாம் ஏழாம் இடத்து பலன்கள். ஏழாம் இடத்து பாவக்கிரகங்கள் இருந்தாலும் அதே பலன்தான். கைவிடப்பட்டவர் என்ற சொல்லுக்கு இதுதான் அர்த்தம். இன்னும் நிறைய இருக்குது. அரசியலும் உண்டு. அரசியல் ஒரு நேரத்தில் வந்து சேர்ந்து வெற்றி வாய்ப்பை கொடுப்பாங்க. திடீர்னு விலகிவிட்டால் அந்த ஆட்சி கவிழ்ந்து விடும். அதை கைவிடப்பட்டவர் ஏழாவது என்கிற விதமாக வருகிறது. மரண வலி. மரண வலிக்கு வந்து 5 எழுத்துக்கள் 1 3 6 5 5 இல கூட்டாக 20. அதனுடைய விதி என்கிறது 2. மரண வலி என்பது ஒருவர் இறக்கும்போது அதாவது இயற்கை சாவுக்கு வந்து மரண வலி என்பது கிடையாது. ஆனால் அவர் வந்து செயற்கையாக சில தன்னுடைய உயிரை விடும்போது விஷமோ அல்லது தூக்கோ அல்லது ரயில் அடிபட்டு அவர் பஸ்ஸில் இப்படிலாம் மரண வலி என்பது. அப்போது குறிப்பாக நான் வந்து விஷத்தை பற்றி சொல்லுகிறேன். விஷம் குடிக்கும்போது தன் உயிருக்கு அப்படி வலிக்கும். விஷம் குடித்தவனுக்கு உயிர் அப்படி வலிக்கும். அதான் மரண வலி என்பது உயிருக்கு பெரிய வலிகளை ஏற்படுத்தும். அப்புறம் உடம்பு வலிகளை ஏற்படுத்தும். அப்புறம் மரண வலி. அதான் மரண வலி என்பது உயிருக்குத்தான் தரும். அப்போ மரண வலி என்பது உயிருக்கு தரும்போது அப்போ தான் அவனுடைய உயிர் பிரிகிறது. மரண வலி என்பது சாதாரண வலி இல்லை. உயிருக்கு அப்படிப்பட்ட வலிகளை கொடுக்கும். கொடுக்கும்போது நாடி நரம்புகள் ஆத்மாக்கள் அத்தனையுமே அந்த இரண்டாம் இடம் வலிக்க செய்யும். அந்த இரண்டாம் இடத்தால் தான் மரண வலியை ஏற்படுத்தும். அது எட்டாம் இடத்தையும் பார்க்கும் இல்லையா? ஆயுள் காரகன் ஆயுள் ஸ்தானத்தை குறிப்பிட்டு வருகிறது. அதுபோல் மரண வலி என்பது சாதாரண இல்லை. ஒருவன் செயற்கையாக சாகும்போது அவன் லேசாக இதை நினைத்து செய்து வருவான். ஆனால் அது கடைசி நேரத்தில் உயிர் போகும்போது அப்படி அந்த உயிரை கொல்லும். அந்த மரண வலி என்பதை அப்படி கொல்லும், உயிரையே கொல்லும். அது விஷம் குடித்தவர்களுக்கு தான். இயற்கை சாவுக்காரங்களுக்கு மரண வலியிலையும் அவர் இருந்து இன்பமாக இருக்கும். அவருடைய ஆத்மா பிரியும் போது அவருக்கு சந்தோஷமாக இருக்கும். மரண வலி என்பது அதுதான். கரை சேர்க்கும், கரை சேர்க்கும் என்ற வார்த்தைக்கு எண்ணுகிற 1 7 4 9 7 3 7 38 இதெல்லாம் கூட்டினாக்க 38. அதோடைய விதி என்கிறது 2. கரை சேர்க்கும். அந்த இரண்டாம் இடமே போராட்டத்துக்கு பிறகு கரை சேர்க்கக்கூடிய, கரை சேர்க்கும். தைரியமாக இருந்து உள்ளது உள்ளபடியே கிடைத்த சாப்பிட்டு காலத்தை ஓட்டிக்கிட்டே வந்தால் அது கடைசி நேரத்தை கரை சேர்க்கும். எங்கே கரை சேர்த்தாலும் சரி, வாழ்க்கையில் கரை சேர்த்தாலும் சரி, மரணத்தில் கரை சேர்த்தாலும் சரி, ஆனால் கரை சேர்க்கும். அந்த இரண்டாம் இடம் வந்து கரை சேர்க்கும். கரை சேர்க்கனுடைய விதி எண் 2ஆகும், கரை சேர்க்கும். இரண்டாம் இடத்து பலனாக வருகிறது. ஒப்பந்தம் என்ற ஒரு வார்த்தைக்கு 6 எழுத்துக்கள், 3 6 9 5 7 7 இதெல்லாம் கூட்டினாக்கா 37. அதனுடைய விதி என்கிறது 1. ஒப்பந்தம் என்பது 10ஆம் இடம். சரியாகவே 10ஆம் இடத்து வருகிறது ஒப்பந்தம். அது 1ஆம் இடத்தை குறிப்பிட்டு வருகிறது. அதனால் ஒப்பந்தம் என்பது 10, அதனுடைய விதி என்கிறது 1. ஒப்பந்தம் எல்லாரும் சேர்ந்து ஒப்பந்தமாகிறது. அதான் அந்த ஒப்பந்தப்படி தான் நடக்கும். அந்த நாட்டில் குண்டு போட்டாலும் சரி, அவன் கொடுக்குறது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த நாட்டில் குண்டு போட்டாலும் சரி, அவன் கொடுக்குறது கொடுத்துக்கிட்டே, அதான் ஒப்பந்தங்கிறது. அதனால் வார்த்தை அடிப்படையில் இந்த எண்கணிதம் சொல்லப்பட்டு வருகின்றேன். நான் அறிவியல் மாற்றம் இதுதான் அந்த எண்கணிதம். இந்த எண்கணிதம் இந்த வார்த்தை அடிப்படையில் நான் நவம்பர் 31ஆம் தேதியிலிருந்து சொல்லிக் கொண்டு வருகின்றேன். நான் அறிவு மாற்றம் திருஞான சம்மத ஜோதிடர் வள்ளுவன் வள்ளுவ பண்ணார். நன்றி. எண்கணித வள்ளுவர்.